ஸ்ரீமத் ஆதி சங்கரர் ஆன்மீக சாதனையை மேற்கொள்ள உள்ள ஆன்மீக சாதகர்களுக்கு உபதேசிக்கும் வகையில் இந்த சாதனா பஞ்சகம் என்ற நூலை இயற்றி அதன் மூலம் சாதனைக்கான நாற்பது படிநிலைகளை இந்த ஐந்து ஸ்லோகங்கள் மூலமாக அருளியிருக்கிறார். ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் எட்டு படிநிலைகளை கொண்டு மொத்தம் நாற்பது சாதனை படிநிலைகளை சாதகர்கள் எவ்வாறு அணுகி சாதனை புரிந்து உயர்ந்த ஆன்மீக அனுபவமான அத்விதானந்த நிலையை அடைவது என்பதை சிறப்பாக எடுத்து விளக்கியுள்ளார். அனைத்து ஆன்மீக அன்பர்களும் இந்த நூலை எளிய முறையில் பயன்படுத்தும் வகையில் இந்த நூலின் ஒரு பிரதியை இந்த பதிவில் பதிவிட்டிருக்கிறோம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி ஆன்மீக வாழ்வில் முன்னேற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.